ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகர். Hi friends, welcome back to our channel. Our channel name is U T O Space T V Universal. வணக்கம் sir. Universal Temple Organization T V நம்ம யூடியூப் சேனலுக்காக தொடர்ந்து நம்ம ஒரு பத்து நாட்களாகவே இரும்புலியூர் ஓல்டு ஜிஎஸ்டி ரோட் சென்னை ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பது இந்த பகுதியில் நாம இன்றைக்கு நீர்மோர் மற்றும் இப்படி வந்துருமா பாதாம் மில்க் இந்த மாதிரி ப பழங்கள், ஆஹ் வெயிலோட தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால இது எல்லாமே சரியாகணும், கொஞ்சம் குளிர்ச்சியா இருக்கணும் அப்படின்றதுக்காக பொதுமக்களுக்காக ஆஹ் ஐந்தாவது மண்டல குழு தலைவர் அறுபத்தி ரெண்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் திரு திரு மதிப்பிற்குரிய திரு எஸ் இந்திரன் ஐயா அவர்கள் தலைமையிலும், மேலும் இந்த விழாவிற்கு வந்து சிறப்பு ஆஹ், பெருமை அளித்த நம்மளுடைய நான்காவது மண்டல குழு தலைவர் திரு கே காமராஜ் ஐயா அவர்களுக்கும் மற்றும் நம்மளுடைய கட்சி உறுப்பினர்கள், தொண்டர்கள், நிர்வாகிகள் அனைவரின் சா- இப்படி வந்துருமா அனைவரின் சார்பிலும் இந்த ரோடு ரொம்ப ரொம்ப பிஸியா இருக்கு. அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு நீர்மோர் பந்தல், மேலும் ஆ, பாதாம் மில்க், பழங்கள் இது எல்லாமே பொதுமக்களுக்காக இங்க செ- செய்துட்டு இருக்காங்க. ரொம்ப அற்புதமான இந்த ஒரு நிகழ்ச்சியில நம்ம பகுதியோட மக்கள் எல்லாருமே வந்து கலந்துட்டு இருக்காங்க. இதனால நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, ஆஹ் மக்களுக்கு சேவைகள் செய்கிற ஒரு சிறந்த மனப்பான்மையோடு இந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் எவ்வளவு சிறப்பான முறையில மக்களுக்கு சேவை செய்துட்டு இருக்காங்க அப்படின்றத நம்மளால உணர முடிகிறது. நீங்களும் ஆஹ் உங்க பகுதியில இருந்து நிச்சயமா நீங்க இந்த பகுதிக்கு வந்து நம்மளுடைய இந்த நிகழ்ச்சியிலையும் நீங்க எல்லாருமே கலந்துக்கணும்னு மனசார எல்லாரையும் அழைக்கிறோம். மறுபடியும் ஒரு முறை நான்காவது மண்டல குழு தலைவர், ஐந்தாவது மண்டல குழு தலைவர் மற்றும் நிர்வாகிகள், பொதுமக்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். ஆஹ் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் நிச்சயமா அந்த கஷ்டத்துக்கு ஒரு நல்ல காலம் பிறக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட நாம இந்த வாழ்க்கையை துவங்குவோம். இந்த நாள் இனிய நாள் ஆக அமையட்டும். Thank you so much.